பாராட்டுதல் என்பது சக்தி. நம்மளை யாராவது பாராட்டினா நமக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு? இப்போ அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். தன்னை பற்றி பெருமை நினைக்கிறது, உயர்வாக நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் நான் மட்டும்தான் உயர்வு. நம்மளே கண்ணாடி பார்த்துட்டு மூஞ்சியே சரியில்லை, அப்புறம் டல்லா தான் இருப்போம். பாராட்டாதவர்கள் குறை சொல்றதுக்கு தகுதி இல்லை. நான் சர்வருங்கிறனால நான் கேவலமானவன் கிடையாது, நீ வந்து உட்கார்ந்து பெரிய ஆள் கிடையாதுன்னு இருப்பாங்க. நம்ம யாராவது கெடுத்தா சந்தோஷம், நம்மளும் வில்லனா மாறிடணும். எத்தனை நாளைக்கு தான் நாமளும் ஹீரோவாக இருக்கிறது. ஈகோ சொல்றாங்க இல்லையா, ஆனால் ஈகோ பிடிச்சவங்க. ஈகோ அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா அகந்தை. அகந்தை அப்படின்னு என்னன்னா தன்னை பற்றி பெருமையாக நினைக்கிறது. தான் தான் வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்மளை பற்றி பெருமையாக நினைக்கிறது தப்பு இல்லைங்க. தன்னை பற்றி பெருமையாக நினைக்கிறது, உயர்வாக நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் நான் மட்டும்தான் உயர்வு, நான் மட்டும்தான் சிறப்புன்னு நினைச்சா அதான் ஈகோ. எனக்கு திறமை இருக்கு, நான் திறமைசாலி, அது ஓகே, நான் தான் திறமைசாலி, இது ஈகோ. புரிஞ்சுக்குங்க. பல பேர்த்துடைய வாழ்க்கை நாசமாக போனது காரணம் ஈகோங்க. நமக்கு அந்த மாதிரி இருந்தால் அது இனியோட விட்டுறணும். நம்ம பற்றி பெருமையாக நினைக்கிறது வேறங்க. நம்மளை எப்பவுமே நம்மளை பற்றி பெருமையாக நினைக்கணுங்க, அது கரெக்டுங்கிறங்க, அது ஒரு ஹாப்பினஸ்ங்க. கண்டேன் காதலே படத்தில் ஒரு சீன் வரும். அந்த ஹீரோயின் சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே ரொம்ப பிடிச்சது யார் தெரியுமா? யாருன்னு கேட்போம், நான் தான் அப்படின்னு. அது வந்து ஈகோ கிடையாதுங்க. முதல்ல நமக்கு பிடிக்கணும். நம்மளே கண்ணாடி பார்த்துட்டு மூஞ்சியே சரியில்லை, அப்புறம் டல்லா தான் இருப்போம். நம்மளை பற்றி பெருமையாக நினைக்கணும், நம்மளை பற்றி உயர்வாக நினைக்கணும். ஆனால் நான் தான் அப்படின்னு வந்தால் அதற்கான தண்டனை, அதற்கான வீழ்ச்சி வரும். அடுத்தபடியாக பாராட்டு, appreciation. நாம் எப்பவுமே பாராட்டணும். நாம் யாருமே பாராட்டுறதே இல்லை. பாராட்டுறது அப்படின்னு என்னன்னா, சாப்பிட்டு முடிச்சோன்னே சமைச்சவங்களை ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை பாராட்டுறோம், அருமையாக இருந்துச்சு.
நமக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா ஒரு கடன் பிரச்சனை இருக்கும், அவங்க நமக்கு பணம் கொடுத்து உதவி செய்கிறாங்க. அப்புறம் எப்பெல்லாம் பார்க்குறோமோ, ரொம்ப நல்லதுங்க, நீங்கள் உதவி செஞ்சீங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், பாராட்டுறோம். பாராட்டணுங்க. நல்லா கவனிங்க. பாராட்டாதவர்கள் குறை சொல்றதுக்கு தகுதி இல்லை. ஒரு கணவர் டெய்லி நல்லா சாப்பிடுவார், இட்லி தோசை பொங்கல் சப்பாத்தி பூரி விதவிதமாக நல்லா சமைச்சு கொடுத்தா கப்பு கப்புன்னு சாப்பிடுவார். ஒரே ஒரு நாள் சட்னியில் உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏய் என்னடி உப்பு இல்லை திட்டுவாருங்க. இப்போ சொல்லணும், அறிவு இருக்கான்னு கேட்கணும். ஏண்டா அப்படின்னு சொல்லலாம், ஏண்டான்னு கேட்கலாம். இத்தனை நாள் நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட்டுட்டு என்ன மறந்துட்டேன், புரிஞ்சுக்குங்க. இப்போ நல்லா சாப்பிட்டாருல்ல, அப்போ நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாரா? நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் தாங்க. யாருமே யாரையும் பாராட்டுறதே இல்லைங்க. பாராட்டுறதுக்கு ஒரு குணம்ங்க, நல்ல குணம். யாரை வேணால் பாராட்டலாம். நான் ரோட்டில் போயிட்டு இருப்பேங்க, அங்கே ஒரு சம்பவம் நடக்குங்க, இறங்கி அந்த அந்த பர்டிகுலர் நபரை பாராட்டிட்டு வருவேங்க. ஏதோ ஒரு பிரச்சனை ஒருத்தர் போய் சால்வ் பண்ணுறான்னு வச்சுக்கலேன், அண்ணே சூப்பர்ண்ணே அப்படின்னு. எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் நல்லா இருந்துச்சுன்னா போய் அருமையாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு, பொங்கல் சாப்பிட்டேன், ரொம்ப வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, இதே மாதிரி செய்யுங்க, பாராட்டிட்டு வருவேங்க. வீட்டில் எல்லா இடத்துலையுமே பாராட்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நமக்கு எப்பப்பெல்லாம் ஒருத்தங்க செஞ்சது நல்லா இருக்குன்னு தோணுதோ யோசிக்காமல் பாராட்டுங்க. மெசேஜ் அனுப்பலாம், இமெயில் பண்ணலாம், ஃபோன் பண்ணலாம், நேரில் சொல்லலாம். பாராட்டுதல் என்பது சக்தி. நம்மளை யாராவது பாராட்டினா நமக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு? இப்போ அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஈக்குவலாக பாராட்டிக்கணுங்க. அடிக்கடி ஜெர்மன் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, இவரும் ஜெர்மன் போயிட்டு வந்தாரான்ட்டு அப்படின்னு. மொத்தமாகவே ஜெர்மனுக்கு 2 தடவை தாங்க போயிருக்கேன். மொத்தமாகவே 17 நாள் தான் இருந்திருக்கேன். ஆனால் ஜெர்மனை பற்றி நான் பேசுகிற மாதிரி ஜெர்மன்காரங்களுக்கே தெரியாது. ஏன்னா ஒரு இடத்துக்கு போனால் அப்சர்வ் பண்ணுவேன். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், டூர் போனால் டூரிஸ்ட் பிளேஸ் போவோம், நல்லா சாப்பிடுவோம், ஃபோட்டோ செல்ஃபி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு நாட்டுக்கு போனால் அந்த கல்வியை பற்றி ரிசர்ச் பண்ணுவேன், உணவுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவேன், பழக்க வழக்கத்தை பற்றி யோசிப்பேங்க, என்ன பண்ணுறாங்க அப்சர்வ் பண்ணுவேன், ஒவ்வொருத்தங்க எப்படி நடந்துக்கிறாங்க.
ஜெர்மன்லிங்க கணவன் மனைவியாக இருந்தால் கூடங்க ஒவ்வொரு இடத்துலையும் பாராட்டுவாங்கங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஹேய் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிம்பாங்க. கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தா ரொம்ப நன்றிங்க அப்படிம்பாங்கங்க. ஒவ்வொரு அங்கே எங்கேயும் மிஸ்ஸே ஆகாதுங்க. சர்வரை பாராட்டலைன்னா சர்வர் கோச்சுக்குவாருங்க. நீங்கள் பிரான்ஸில் போனீங்கன்னா போனோடனே சர்வர் வருவார் ஒரு ஹோட்டலில். வந்தோடனே அவர் பொசூர் அப்படிம்பாரு. பொசூர்னா நல்ல நாள்னு அர்த்தம். நீங்கள் திரும்பி பொசூர்னு சொல்லாமல் 2 இட்லி கொண்டு வாங்க அப்படின்னு பார்ப்பாரு. அறிவே இல்லை உனக்கு, உனக்கு நல்ல நாள்னு சொல்கிறேன் சொல்ல கோச்சுக்குவாருங்க. அவர் உங்களை பார்த்து கேவலமாக நினைப்பாருங்க. அவர் சர்வர் தான், ஆனால் அங்கே ஈக்குவலாக இருப்பாங்க எல்லாருமே. நான் சர்வருங்கிறனால நான் கேவலமானவன் கிடையாது, நீ வந்து உட்காந்துட்டாங்க பெரிய ஆள் கிடையாதுன்னு இருப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட்டுட்டு போகும்போது காசு கொடுத்து தான் சாப்பிட்றோம், இருந்தாலும் சர்வர்கிட்ட நன்றி, நல்லா சர்வீஸ் பண்ணீங்க சொல்லிட்டு வரணுங்க. இது எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஆச்சரியமா இருக்கும், எங்கேயுமே மிஸ் பண்ணவே மாட்டாங்க. பாராட்டுறது எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு பாராட்டுவாங்க. நீங்க அடுத்தவங்களை பாராட்டி பாருங்களேன், அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பாராட்டு சம்பந்தப்பட்ட இம்பார்ட்டண்ட்டாக அவங்களுக்கு புரிய வைங்க, அப்போ அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. நாம் என்ன பண்றோம், எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு நினைக்கிறோம். சரி, 10 வருஷமா பாராட்டல இல்லை, இப்போ ஒரு நாள் சட்டியில் உப்பு இல்லைன்னா சாப்பிட்டு போக வேண்டியது தானே, இதை ஏன் கேள்வி? அப்போ மட்டும் கோவம் வருதா இல்லையா? உண்மையிலேங்க. குறிப்பாக சமையல் பண்ணிட்டு அது கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த சாப்பிட்டுட்டு ஒன்றுமே பேசாமல் போகும்பொழுது அந்த பெண்களுக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும் தெரியுங்களா? அந்த உணர்வையெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம சும்மா சாப்பிட்டு வந்துடுறோம். அந்த குழம்பு ரசம் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொன்றையும் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி அது பெரிய வேலைங்க. அது பார்த்து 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 செஞ்சு நம்ம வாட்டுக்கு சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். இது வேற குறை சொல்லுவோம், திட்டுவோம், அவமானப்படுத்துவோம். அதையும் தாங்கிட்டு அவங்க அதை கொடுக்குறாங்கன்னா உண்மையில கிரேட்டுங்க. நான் ஒன்று சொல்கிறேன்னா அது பெண்கள் நினச்சிக்காதீங்க.
நான் ஈக்குவலாக பேசிகிட்டு இருக்கேன். இப்போ ஆண்கள் வந்து சம்பாரித்து கொடுக்கும்பொழுது அதை பாராட்டணும். நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாரிச்சு கொடுக்குறீங்க, இஎம்ஐ கட்டுறீங்க, அது பாராட்டணும். நான் ரெண்டு பக்கம் சொல்கிறேங்க. இது சொல்லும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு குழந்தைகளையும் பாராட்டணுங்க, குழந்தை அம்மாவை பாராட்டணுங்க. அம்மா நீ எனக்காக சமையல் பண்ணி கொடுக்குற, எனக்காக பாத்திரம் கழுவுற சொல்லணும். நீங்கள் சொல்கிறதே இல்லைங்க. என்னமோ இந்த குழந்தைங்கள்லாம் நம்ம என்னமோ அவங்களுக்கு அடிமை நினச்சிட்டு இருக்காங்க. அதுவும் நம்மளை ஏடிஎம் கார்டாக நினச்சிட்டு இருக்காங்க. அம்மா வீட்டில் இருப்பாங்க, வெளியூரில் ஹாஸ்டலில் பொண்ணு படிக்கும், ஃபோன் வரும், ஐ என் பொண்ணு கூப்பிட்றான், டிங் சொல்லுமா. அந்த பொண்ணு, அம்மா சாப்பிட்டியாம்மா, தலைவலின்னு சொன்னியே எப்படிம்மா இருக்கு, கேட்காதுங்க. அம்மா 5000 ரூபாய் பேங்க்ல போடு அப்படி கட் பண்ணி, அதுக்கு என்ன வேணுமோ அதான் கேட்கும். புரிஞ்சுக்குங்க, யாருமே வேணுமென்னே பண்ணலீங்க. இந்த விஷயத்த பள்ளியிலிருந்து ஆரம்பித்திருக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, ஒரு கொஞ்ச நாள், ஒரு 3 நாள்ல, ஒரு கொஞ்ச நேரத்துல இவ்வளவு விஷயத்தை புரிய வைக்க முடியுதா? அப்போ பள்ளியிலிருந்து 1ஆம் வகுப்புல ஒரு 4 சப்ஜெக்டு அப்படின்னு வச்சிருந்தா ஒரு 10வதுக்குள்ள எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கலாமா? புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் பள்ளியிலும் சொல்லித்தரல, பெற்றோர்களும் சொல்லித்தரல, காலேஜிலையும் சொல்லித்தரல, ஏன் சாமியார்கள் ஆசிரமத்திலையும் சொல்லித்தரலைங்க. இன்னும் கேட்டால் இந்த சாமியார்களே என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு ஒன்றுமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தெரிஞ்சுட்டா புத்திசாலித்தனம் வந்துருச்சுன்னா ஆசிரமத்துக்கு போயிடுவீங்க, சொத்தை பிடுங்கிடுவாங்க. அவங்களுக்கு சொத்து இருக்கலாம், உங்களுக்கு சொத்து இருக்கக்கூடாது. அவங்க மீசை தாடி எல்லாம் வச்சுக்கலாம், உங்களை மொட்டை அடிச்சிருவாங்க. அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி பார்ப்பாங்க, உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கூடாது. அவங்க ஜாலியாக இருப்பாங்க, நீங்கள் ஜாலியாக இருக்கக்கூடாது. ஆன்மீகம் சர்வீஸ் பண்ணுமாங்க, அவங்க சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. புரிஞ்சுக்கங்க. அங்கெல்லாம் போனால் என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு திங்க் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கும். அது வரைக்கும் பாராட்டுறேன். திங்க் பண்ணி 3 வருஷம் கழிச்சு, உண்மையிலைங்க இந்த ஆசிரமத்துக்கு போகிறவங்கெல்லாம் போகும்போது சந்தோஷமாக போவாங்க. அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுவாங்க எனக்கு, ஆசிரமம் ரொம்ப நல்லா இருக்கு, நிம்மதியாக இருக்கு அப்படின்னு. 3 வருஷம் கழிச்சு இங்கே எல்லாம் தப்பு தப்பாக நடக்குது, வெளியே வந்துடுவாங்க. அட்லீஸ்ட் இந்த தப்பு தப்பாக நடக்குதுன்னு புரிய வச்சு அந்த ஆசிரமம் தான்.
ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த ஆசிரமத்துல எல்லாம் போய் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து லக்ஸுரியான கற்றுக்கிறது. என்ன கேட்டால் குடும்பத்தில் இருந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு கணவன் மனைவி மாமனார் எல்லா பிரச்சனையும் தாங்கிட்டு அதுக்குள்ள திங்க் பண்ணி ஜெயிச்சோம்னா தாங்க பெஸ்ட். அதுக்கு நம்ம உதவி செய்வது சிந்திப்பதற்கான நேரம். இன்னிலிருந்து எப்பப்பெல்லாம் தோணுதோ பாராட்டுங்க. பஸ்ஸில் போகிறீங்க, இறங்கும் போது டிரைவர்கிட்ட அண்ணே தேங்க்ஸ்ண்ணே சொன்னதே இல்லைங்க. ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட நல்லா நல்லா பொறுமையாக ஓட்டிகிட்டு வந்தீங்க சொன்னது இல்லைங்க. ரோட்டில் போவோம், ஒரு அட்ரஸ் தேடிட்டு இருப்போம். ஒரு ஆட்டோ டிரைவருக்கு உட்காந்துருப்பார். போயிட்டானே மாரியம்மன் கோயில் ஸ்ட்ரீட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்போம். அவர் உடனே மெனக்கெட்டு உங்கள் மேலே மரியாதை கொடுத்து நேராக போய் இடது பக்கம் திரும்பினா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அதுக்குன்னு மூணாவது கட்டு தெளிவாக சொல்லுவாருங்க. சொன்ன உடனே முகத்திருப்பி நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். நன்றிண்ணே, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறதுனால தான் பல பேருக்கு உதவியாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த மாதிரி சொல்கிறீங்க. ஒரு நிமிஷம் பேசிட்டு வரணுங்க, பாராட்டணும், நல்லா சேவை பண்ணுறீங்க, பாவம் நீங்கள் உட்காந்துட்டு உங்கள் என்ன மாதிரி எத்தனையோ பேர் வந்து உங்கள்கிட்ட கேட்டு போவாங்க, அதுக்கு நீங்கள் யார்ட்டையும் காசு வாங்குறதில்ல, இருந்தாலும் நீங்கள் அதை பண்ணுறீங்க, குட்னே சொல்லிட்டு வாங்களேன். எல்லா இடத்துலைங்க புரிஞ்சுங்க. நான் வந்து வீட்டில் மட்டும் இல்லைங்க, ரோட்டில் ஒரு விஷயம் நடக்கிறத பார்த்தா பாராட்டுவாங்க. போய் திடீர்னு நான் காரில் போயிட்டுருக்கேன், முன்னால் ஒரு சைக்கிளில் போகிறப்ப கீழே விழுந்துட்டாரு. உடனே ரோட்டில் குடு குடுன்னு ஓடி வந்து ஒரு ரெண்டு பேர் தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நான் பாராட்டுவாங்க, அண்ணே நல்லா பண்ணீங்க அப்படின்னு. அப்போ தான் அவங்க அந்த காரியத்தை திரும்ப திரும்ப செய்வாங்க. நம்ம பாராட்டாட்டி செய்யாமல் இருக்க போகிறது இல்லைங்க, அது ஒரு எனர்ஜிங்கிறாங்க. நம்ம ஏன் தெரியுமா டல்லாக இருக்கிறோம்? யாருமே பாராட்டுறதில்லை. அப்போ நீங்கள் வில்லத்தனத்தை காமிக்கணும், சதிலீலாவதி மாதிரி மாறணும். நல்லா சமைச்சு சமைச்சு கொடுத்து யாருமே பாராட்டலைன்னா வேணும்னு கோக்கு பாக்கா சமைச்சு வைக்கணும்.
கடுப்பு ஏற்றணும் அவங்கள. பண்ணலாங்க, தப்பு இல்லைங்கிறாங்க. அது நமக்கு ஒரு சந்தோஷங்க. ஒன்று பாராட்டினா சந்தோஷம், இல்லை நம்ம யாராவது கெடுத்தா சந்தோஷம். நம்மளும் வில்லனாக மாறிடணும். எத்தனை நாளைக்கு தான் நாமளும் ஹீரோவாக இருக்கிறது. நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் இல்லை என்றால் அதை அதிகப்படுத்தணும். நல்ல குணங்களை எல்லாத்திடமும் காண்பிக்கணும். யார் திரும்ப நமக்கு செய்யவில்லையோ அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். புரிய வைக்க பலமுறை முயற்சி செய்தும் அவர்கள் மாறவில்லை என்றால் அவர்களுக்கு கொடுக்கும் அந்த குணத்தை கட் செய்ய வேண்டும். இல்லை நான் அப்படித்தான் கொடுப்பேன் என்றால் புலம்பக்கூடாது.